சாதனைக்கு வயது தடையல்ல. பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். அருட்பிரகாச வள்ளலார், ராமலிங்க அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேன் பாடினது இவர் தான். பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்ற பட்டம் பெற்றவர் பாரதியார். இது எல்லாருக்குமே தெரியும். பல அறிஞர்கள் வந்து இவரை சோதிச்சுட்டு தான் இந்த பாரதி கலைமகள்ங்கிற பட்டத்தை இவருக்கு கொடுத்தாங்க. ஓகேவா? பதினைந்தாவது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. பதினைந்தாவது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் விக்டர் ஹியூகோ. பதினாறாவது வயதிலேயே தமது தந்தையின் போர்ப்படை தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். ஓகேவா? மாவீரன் அலெக்சாண்டர் போரஸ் அப்படிங்கிற மன்னனை எதிர்த்து போர் புரிந்தது உங்களுக்கு தெரியும். அடுத்து பதினேழு வயதிலே பைசா நகரத்தின் ஊசலாடுவது குறித்து கலீலியோ விளக்கியிருக்கிறார்.